ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மலேசியாவில் Petaling jaya அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல இருக்கிற ஒரு சிவன் கோயில் மேலே, மலைக்கு மேலே உள்ள ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். இங்கே இருந்து இந்த Petaling jaya ஓல்ட் டவுன் இதை நீங்கள் அப்படியே வியூ வந்து பார்க்கலாம், காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து சிவன் கோயில் மலைக்கு மேலே இருக்குது. இது வந்து பிஜே ஓல்ட் டவுன். அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், ஒட்டுமொத்த Petaling ஜெயாவும் தெரியுதா? வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மலைக்கு கீழே இருக்கிற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியா வந்து போய் நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம தமிழர்கள், தமிழர் கடைகள் நிறையா இருக்குது. வாங்க அந்த ஏரியாவை போய் சுற்றி பார்க்கலாம். ஓகே, நாம் நிற்கிற இந்த மலையோட பேர் வந்து பார்த்திங்கன்னா Bukit gasing. இது வந்து 160 அடி கடல் மட்டத்திலேருந்து 160 அடி உயரத்தில் இருக்குது. ஸோ மேலே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் டாப்பு. இங்கேருந்து பார்த்தோம்னா சிட்டி வியூ நல்லா தெரியும். மேலே வந்து ஒரு கோயில் இருக்குது, சரிங்களா? அதே போல் கீழே போனாலும் கீழே வந்து ஒரு கோயில் இருக்குது. ரெண்டு கோயில் இருக்குது இந்த மலைக்கு மேலே. வாங்க இப்போ நம்ம அப்படியே கீழே உள்ள ஏரியாவை போய் சுற்றி பார்க்கலாம். ஸோ அழகாக வந்து பார்த்திங்கன்னா மலேசியாவில் இருக்கிற மாதிரி தெரியல, ஒரு Tamilnadu டில் இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் காலையில் வந்து ஒரு 7 மணிக்கெலாம் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே வந்து அந்த சூரியன் உதயமாகிறத நீங்கள் இங்கேருந்து பார்க்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ இங்கே வர்ற மக்களுக்கு கார் பார்க்கிங் வசதி இருக்குது. அதே போல் இந்த மலையை சுற்றி நிறையா வீடுகளும் இருக்குது. அதே போல் இந்த மலை ஏறுற பயிற்சி பண்ணுறவங்களும் இங்கே வந்து மலை ஏறுவாங்க. ஸோ ஒரு சின்ன மலை தான் இது, 160 மீட்ரு. காலையில் வந்து வாக்கிங் போகணும் அப்படின்னா கூட ஒரு நல்ல இடம் இது. ஓகே, இப்போ நம்ம வந்து கீழே போயிட்டு இருக்கோம். கீழே வந்து ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம போகிற அந்த ஏரியா வந்துடும். இந்த ஹைக்கிங்லாம் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த இடத்துக்கு வரலாம். ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த Bukit gasing அந்த மலைக்கு அடிவாரத்துக்கு உள்ள ஏரியாவுக்கு வந்தாச்சு. இங்கே நம்ம காலையில் ஃபஸ்ட்டு வந்து போய் சாப்பிட போகிறோம். அண்ணா ஆமாண்ணே, எப்படி இருக்கீங்க?
காலையிலேயே கேமரா தூக்கிட்டீங்க. ஓ, நல்லா இருக்கேண்ணே.
ஓகே, இங்கே லாராஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உணவகம் இருக்குது. வாங்க காலையில் போய் சாப்பிட்லாம். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், வணக்கம்.
ஓகேக்கா, சொல்லுங்கக்கா, நம்ம கடை லொக்கேஷன் எங்கே?
இது வந்து பெட்டாலிங் கார்டன் செக்ஷன் 5ல இருக்கு.
ஓகே,
கடை பேர் லாராஸ் ஸ்பைஸ் கிச்சன்.
இப்போ நம்ம கடையில் என்னென்ன சாப்பிட இருக்கு?
நிறைய ஐட்டம் இருக்கு எங்கள் கடையில்.
ஆ
என்ன இல்லை, எல்லாமே இருக்கு எங்கள் கடையில்.
ஓகே
இட்லி, அப்புறம் அப்பம், அப்புறம் புட்டு, 4 வகையான புட்டு இருக்குது. அப்புறம் சாப்பாடு வந்து விதவிதமாக இருக்குது. வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன் எல்லாமே இருக்குது. மேலே வந்து ஹால் இருக்குது. மேலேயும் உட்காந்து சாப்பிடலாம். மேலே வந்து ஃபங்க்ஷனும் வைக்கிறோம். ஏதாவது இப்போ பர்த்டே ஃபங்க்ஷன் ஒரு 60 பேர் தாராளமாக மேலே உட்காரலாம். நம்ம வந்து காலமே 7 மணிக்கு ஓப்பன் பண்ணிட்டு ராத்திரி 10:30 மணிக்கு தான் க்ளோஸ் பண்ணுவோம். வாழை இலை சாப்பாடு, நம்ம ஒரு சாப்பாடு வந்து ஒரு 6 விதமான மரக்கறி தரோம் நாங்கள். மற்ற விதமான மட்டன், சிக்கன் எப்போதும் எல்லா கடையிலும் இருக்கிற மாதிரி எங்கள் கடையிலேயே மட்டன், சிக்கன், குடல், அந்த சொத்தம் சம்பால், அப்புறம் இதெல்லாம். அப்புறம் வந்து நீங்கள் சாப்பிடும்போது இன்ஸ்டண்டாக நம்ம பொரிச்சும் தருவோம். மீன் என்னென்ன இருக்கோ, கோழி, அதெல்லாம் கேட்ட உடனே பொரிச்சு தருவோம் நம்ம இன்ஸ்டண்டாக. அந்த மாதிரியே செய்கிறோம் நம்ம. ஓகே, இது வந்து பணியாரம், 2 விதமான பணியாரம். ஒன்று வந்து கார பணியாரம், ஒன்று வந்து இனிப்பு பணியாரம். ஓகே, இது வந்து புட்டு. புட்டில் வந்து 4 விதமாக இருக்குது. கேவர் புட்டு, ஆட்டா புட்டு, அப்புறம் அரிசி புட்டு, அப்புறம் மிக்ஸ் புட்டுன்னு அந்த மூணையும் சேர்ந்து ஒரு புட்டு இருக்குது, மிக்ஸ் புட்டுன்னு. எல்லாம் சுட சுட நம்ம செஞ்சு தரது. இது அப்பம் வந்து நார்மல் அப்பம் எப்போதும் போல், அப்புறம் ப்ரௌன் சுகர் அப்பம், எக் அப்பம், அப்புறம் மைலோ அப்பம், அப்புறம் பீனட் அப்பம்னு விதவிதமான அப்பம் நம்ம வச்சுருக்கோம். வாழைப்பழ அப்பம் அந்த மாதிரி வச்சுருக்கோம். அது உடனே இப்போ நம்ம அப்பம் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க இங்கே. அப்பமும் இட்லியும் நம்ம கடையில் ரொம்ப ஃபேமஸ். அதுக்குன்னே தேடிட்டு வருவாங்க இங்கே. நாசிலிமா கவுண்டர் இது வெஜிடேரியன் நாசிலிமா, நான் வெஜிடேரியன் நாசிலிமா ரெண்டுமே நம்ம செய்கிறோம் இங்கே. இது வந்து சுட சுட இருக்குது, நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து கேபர் புட்டு, இது வந்து ஆட்டா புட்டு, இது வந்து மிக்ஸ் புட்டு, இது வந்து அரிசி புட்டு. பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு, சுவையாக இருக்கும். இது வந்து போட்டு நம்ம வந்து விற்கிறது, மக்கள் வந்து வாங்குவாங்க. ஏன்னா புட்டு இருக்குன்னு தெரியல, வந்து எல்லாம் ஆர்டர் பண்ணுவாங்க. ஓகே, இட்லியில் வந்து இது வந்து பிளெயின் இட்லி நார்மலாக சாப்பிட்றது, பீட்ரூட் இட்லி, அப்புறம் புதினா இட்லி, அப்புறம் கேபர் இட்லி அப்படின்ட்டு ஜீரா இட்லி அப்படின்னு 4-5 விதமான இட்லி வச்சுருக்கோம் நம்ம. இந்த வெறும் பிளெயின் இட்லி இல்லாமல் அது வந்து பீட்ரூட் இட்லிலாம் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இது அந்த ஹெல்த் பெனிஃபிட்னால எல்லாம் வந்து சாப்பிடுவாங்க.
ஒரு ஆப்பம் போடுங்கண்ணே, ஒரு மிக்சடு புட்டு கொடுங்க.
புட்டு ஏன்னா எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, என்ன புட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
எல்லாம் சொல்லிட்டாங்கண்ணே, மிக்சடு புட்டு ஒன்று கொடுங்கண்ணே. ஓகே நண்பர்களே, வாங்க சாப்பிடுவோம். இது பாருங்க, இதான் வந்து புட்டு. இது வந்து மிக்சடு புட்டு, எல்லாம் கலந்தது. நல்லா சூடாக இருக்கா? நல்லா சாப்பிடுவோம். சொன்னா சூப்பர். இதில் வந்து உள்ளுக்குள்ளே எல்லாம் கலந்துருக்காங்க, அதனால் எல்லா விதமான சத்து இருக்குது, நல்லா சாப்பிட்லாம். அதுலேயே லைட்டாக இனிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஆப்பம் சாப்பிடுவோம். சரிங்களா? அடாடா, நல்லா இருக்குங்க. பனியாரம், இனிப்பு பனியாரம் ஃபென்டாஸ்டிக், எல்லாமே நல்லா இருக்கு. நல்லா மக்கள் கூட்டம் பார்த்தீங்களா, நல்லா இருக்குது. ஸோ இந்த கடைக்கு வந்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஓகே தம்பி, பாய். நீ எந்த ஊர்?
நான் சிவகங்கண்ணே.
சிவகங்கையா? சரி, நல்லா இருக்கியா? ஓகே, வாங்க கீழே போவோம். நம்ம மேலே உட்காந்து சாப்பிட்டோம். பாய் பாய்ண்ணா. எந்த ஊர்ல நீங்கள்? எந்த ஊர்?
விழுந்தாம வேளாங்கண்ணி பக்கம் கிராமத்தில் உள்ள ஆளு.
வேளாங்கண்ணி பக்கம். ஓகேண்ணா. ஓகே, நீங்கள் எந்த ஊர்?
அண்ணா, நான் மேலூர்ண்ணே, Madurai.
மேலூர், Madurai மேலூர். ஓகேண்ணா, எல்லாம் ஓகேண்ணா, பாய். நீங்கள் எந்த ஊர்? ராமநாதபுரம். சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. ஓகே நண்பர்களே, நம்ம சாப்பிட்டாச்சு. நம்ம சாப்பிட்டது வந்து பில்லு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 வெள்ளி 85 காசு. ஒரு ஆப்பம் வந்து 2 வெள்ளி 70 காசு. மிக்சடு புட்டு வந்து 6 வெள்ளி. அப்புறம் பனியாரம் ஒரு செட்டு 2 வெள்ளி 50 காசு. ஸோ இந்த கடையில் வந்து சாப்பிட்டோம். காலையில் ரொம்ப அருமையாக இருந்தது. மதிய உணவும் இருக்குது, இரவும் இருக்குது. ஸோ இங்கே உள்ள மக்கள், பீச்சில் உள்ள மக்கள் இந்த கடையில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஏற்கனவே சாப்பிட்டவங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, இப்போ நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே இந்த ஏரியாவை சுற்றி பார்க்க போகிறோம்.
ஸோ இந்த தெருவில் உள்ளது பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக சீனர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. நம்ம Tamil மக்களும் இருக்காங்க. அந்த சைடு பெரிய பெரிய ஹைவே வர்றதுக்கு முன்னாடி இதுதான் மெயின் ரோடு. இங்கேருந்து அப்படியே நேராக போனோம்னா பங்சாருக்கு போயிடலாம். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த கட்டில் இருந்து நம்ம போய் சாப்பிட்டோம். இப்போ அடுத்து வந்து ரெண்டாவது தாமான், இது ரெண்டாவது இடம். அது இங்கே வந்து நம்ம Tamil மக்களுடைய கடைகள் இங்கேயும் நிறையா இருக்குது. இந்த இடத்த பற்றி சொல்லி ஆகணும். என்ன அப்படின்னா Petaling Jayaல இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு பழமையான ஏரியா. நம்ம மக்களுடைய கடைகளும் நிறையா இருக்குது. இந்த பாருங்கள், இது வந்து சன்ராஜ் ஹரி ஹவுஸ். அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பாய்.
ஓகே ஓகேண்ணா.
சாப்பிடுங்க பாய்.
சாப்பிட்டேண்ணா, சாப்பிட்டேன். சரி, ஓகே ஓகே. பாருங்கள், இதுவும் வந்து நம்ம Tamil மக்களுடைய கடைகள். வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகேண்ணா. அண்ணா வாங்க வாங்க. இந்த பாருங்க, நல்லா சுட சுட பூரிலாம் இருக்குது. ரைட்டு, சூப்பர்ண்ணே. Okay okay. So இந்த ஏரியாவை சுற்றி வீடுகள் வந்து நம்ம தமிழர்கள் வந்து அதிகமாக இருக்காங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம Tamil மக்களுடைய கடைகளில் நல்ல கூட்டம் நிறையா இருக்குது. ஃபுல்லாக எல்லாம் நிறையா கார் நிற்கிது பாருங்கள். வரிசையாக வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சாப்பிட வந்திருக்காங்க. அதாவது மலைக்கு அடிவாரத்தில் இந்த இடம் இருக்குது. நான் இது வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். அப்புறம் இதை சுற்றி அப்படியே நம்ம கீழே போனோம்னா பிஜேயில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய இடங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்கள், சார்வாஸ் சேலை கடை, இது பிஎஸ் மளிகை கடை, இதெல்லாம் ஃபுல்லாக வந்து வெஜிடபிள் கடை, வெஜிடபிள் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி கடை. இந்த மாதிரி ஏரியாவுக்கு பேர் தாமான் அப்படின்னு சொல்லுவாங்க. மலாயில் தாமான் அப்படின்னா அது வந்து ஒரு இடம். இது வந்து ஒரு தாமான். அதாவது பொதுவாக மலேசியாவில் எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் இருந்தால் அங்கே வந்து ஒரு விளையாட்டு திடல்னு ஒன்று இருக்கும், ஒரு பூங்கா அந்த மாதிரி. அதே போல் கார் பார்க்கிங் வசதிகளும் இருக்கும். இந்த பாருங்க, இதெல்லாம் வீடு, வீட்டுக்கு முன்னாடியே கார் பார்க்கிங், வெளியிலையும் கார் பார்க்கிங். அது குறிப்பாக வந்து மரங்கள் வந்து நிறையா இருக்கும், அழகான மரங்கள். வாங்க அப்படியே லைட்டாக பார்க்கில் ஒரு வாக்கிங் போவோம். நிறைய பேர் கேட்குறீங்க, மலேசியாவிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, மற்ற நாட்டுக்கு போங்க அப்படின்னு. மற்ற நாட்டுக்கு வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு டைம் கண்டிப்பாக போயிடுவோம். ஆனால் அதிகபட்சமாக மலேசியாவில் தான் இருப்போம். ஏன் அப்படின்னா இந்த அமைதி வந்து பார்த்திங்கன்னா மற்ற இடத்துல இல்லை. இப்போ அங்கே ஒரு ஹாரன் சவுண்டு, தூசி போக அந்த மாதிரிலாம் இல்லை. அப்போ சுற்றுறதுக்கு ஜாலியாக தானே இருக்கும். ஓகே, இந்த இடத்துல இருக்கிற இது வந்து ஒரு பூங்கா, நல்லா பிளேனாக இருக்குது. ஸோ அங்கே வந்து ஒரு விளையாட்டு இடம் இருக்குது. இது ஃபுல்லாக வந்து கிட்ஸுக்கு உண்டான விளையாட்டு இடங்கள். இந்த பார்க்கில் இருந்து அப்படியே பார்த்தோம்னா இந்த சைடு ஃபுல்லாக வரிசையாக கடைகள் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து ஒரு சங்கர் ஹரி ஹவுஸ் அப்படின்னு இங்கே ஒரு கடை இருக்குது. பக்கத்தில் 7-Eleven அப்படின்னு நமக்கு தேவையான கடைகள் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த தாமனை சுற்றி, இந்த இடத்த சுற்றி வந்து பார்த்திங்கன்னா கார்னரில் ரெஸ்டாரண்ட் கடைகள் இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம Tamil மக்களுடைய கடைகள் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாழை இலை உணவகம் ராஜு. ஓகே, அப்படியே நடந்து நம்ம மெயின் ரோடுக்கு வந்தாச்சு. இந்த மெயின் ரோடு அப்படியே பார்த்திங்கன்னா பங்சார் வரைக்கும் போகும். இதுதான் ஹைவேக்கு வர்றதுக்கு முன்னாடி பழைய ரோடு. இது 20 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் நல்லா சுற்றி தெரிஞ்சு நிறையா விளாண்டுருக்கோம். இது ஒரு தாமான், சரிங்களா? இதே போல் இன்னும் அடுத்து நிறைய இடங்கள் இருக்குது. இந்த மலையை விட்டு அப்படியே கீழே இறங்கி போனோம்னா இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. அப்படியே வரிசையாக பார்ப்போம். ஓகே, அப்படியே இந்த ஏரியாவை நம்ம வந்து அப்படியே கார்லேயே சுற்றி பார்ப்போம். மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மணி ஆயிடுச்சு. அதனால நல்லா செம்ம வெயில் அடிக்குது காலையில். நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோட்லேருந்து அப்படியே வந்து இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் இருக்குது பாருங்கள். இதான் வந்து பங்சாருக்கு போகிற பாலம். இதான் வந்து அப்படியே பழைய ரோடு, இதில் போய் ஜாயின் பண்ணிடுறோம் பங்சாருக்கு. ஆனால் இந்த ரோட்டில் வரும்போது மரங்கள் அவ்வளோ அழகாக இருந்தது. இப்போ நான் அந்த இடத்த உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு பக்கம் மரம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வாங்க நம்ம காரில் பயணம் பண்ணிக்கிட்டே பார்ப்போம். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கார்லேயே போயிட்டு வேடிக்கை பார்க்கலாம். ஓகே நண்பர்களே, இந்த ரோடை வந்து நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் மரம், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படி சூப்பராக இருக்கா? இதெல்லாம் முன்னாடி வந்து ஹைவே. அடா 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 அடா, இந்த பாருங்க அவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் Tamilnadu டில் பழைய சாலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் மரம், அழகான காட்சி, அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே நடக்கலாம். ரெண்டாவது வந்து நீங்கள் இப்போ ஃபங்க்ஷனுக்குலாம் போகணும்னா இந்த ரோட்டை பிடிச்சிங்க அப்படின்னா அப்படியே டிராஃபிக் ஜாம் இல்லாமல் போகலாம், டோல் இல்லாமல் போகலாம். அதே சமயம் நிறைய அந்த மாதிரி மரங்களை அப்படியே ரசனை பண்ணிக்கிட்டே நீங்கள் போகலாம். ஓகே நண்பர்களே, அழகாக வந்து அந்த காட்சியை ரசனை பண்ணிவிட்டு நம்ம எங்கே வீடியோ ஆரம்பித்தோமோ அந்த ஒரு தாமானுக்கு வந்தாச்சு. இந்த பாருங்கள், லெஃப்ட் சைடு வந்து அந்த பார்க் இருக்குது. கொஞ்ச நேரம் அந்த பார்க்கில் போய்ட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே நண்பர்களே, ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த ஏரியாவை வந்து லைட்டாக சுற்றி பார்த்தோம், சாப்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.